Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது பஞ்சாயத்து ரோடு பாயிண்டிலே அமைந்துள்ள நான்கு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது ஆப்போசிட் லேண்ட். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ரோட்லேருந்து லெஃப்ட் சைடு உள்ளது தாங்க தற்போது விற்பனையில் உள்ளதுங்க. மொத்தம் நான்கு ஏக்கருங்க. இது வந்து ஒருத்தருடைய இடம் பார்த்திங்கன்னா மூணு மூன்று ஏக்கரு. அது அட்ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர், டோட்டல் நாலு ஏக்கருங்க. இந்த நான்கு ஏக்கரும் மொத்தமாக வாங்கினோம்னாக்கா நமக்கு தனி கிணறு Free E B சர்வீஸோடு வந்துடுது. மற்றபடி பார்த்திங்கனாக்கா இதில் தென்னை மரங்கள், காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது தென்னை மரங்கள் இருக்குது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இப்போ நெல் எல்லாமே அறுவடை சீசன் முடிஞ்சுது. அடுத்தது இப்போ நஞ்சை ஓட்ட போகிறாங்க பாருங்கள். மற்றபடி ஏரியாவில் நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நல்ல முறையில். பாருங்கள், ரோடு பாயிண்ட்டு. அதனால் தடை பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏன்னா பஞ்சாயத்து ரோடு ஒட்டியாக இருக்குது. ஆல்ரெடி பார்த்திங்கனாக்கா அது ஒன்றரை ஜல்லி போட்டுட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து தார் சாலை அமைச்சிருவாங்க. அதனால் தார் சாலை இப்போ கூடிய விரைவில் அமைய உள்ள இடத்துலையே தான் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்ட எல்லை, அதாவது சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியிலேருந்து திருச்சி மாவட்ட எல்லை துறையூர் செல்லும் சாலை கொப்பம்பட்டி அருகில் அமைந்துள்ளதுங்க. ரோடு பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா தார் ரோட்லேருந்து நேராக அடுத்தது பஞ்சாயத்து ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. மற்றபடி இடம் பார்த்திங்கனாக்கா ஒரே சமமாக அருமையாக இருக்குது. அருகில்லாம் நல்ல விவசாயம் சூப்பராக நடந்துகிட்ருக்கு. அதனால் நம்ம வந்து இதை வாங்கி நீட்டாக நம்ம பராமரிப்பு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அருமையான ஒரு தோப்பாக்கிடலாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸுங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மூணு ஏக்கருக்காருக்கும் ஒரு ஏக்கருக்காருக்கும் இது கூட்டு. ஆனால் அது மொத்தமாக டோட்டலாக நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸ் வந்துடும். இந்த சைடெல்லாம் நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக கட்டி கருங்கல் வச்சு கட்டி பராமரிப்பு பண்ணோம்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் இருக்காது, கொஞ்சம் நெகோஷியபுளாக இருக்குது. நம்ம இதில் கொஞ்சம் வேலைகள் இருக்குன்னா அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி பேசி நல்ல முறையில் முடிச்சுக்கலாங்க. அதே மாதிரி இளங்கன்றுகள் பார்த்திங்கன்னா தென்னங்கன்றுகளும் ஒரு பத்து பதினைந்து தென்னங்க தென்னங்கன்றுகள் இளங்கன்றுகளும் வச்சுருக்காங்க. மற்றபடி பார்த்திங்கனாக்கா இது போக்குவரத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா பஞ்சாயத்து ரோடு வசதியோடயே இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்களுக்கு ஒன் சிஆருக்குள்ளே வர மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த இந்த இடம் பாருங்கள். நேரடியாக ஓனர்கிட்ட பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அருமையான இடம். மற்றபடி இடம் பிடிக்குது அப்படின்னா மட்டும் கால் பண்ணுங்கள். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சைட் விசிட் வந்துடுங்க நேரடியாக. ஏன்னா ஃபோன்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு நம்ம அங்கேயே இருக்கிறது எந்த பிரயோஜனமும் இல்லை. நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு நேரடியாக ஓனர்கிட்ட உட்கார வச்சுட்றோங்க. நீங்களே ஓனர்கிட்ட டைரெக்டாக விலை பேசிக்குவாங்க. எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்குவாங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா எங்கள்கிட்ட ரேட்டு நீங்கள் எக்காரணத்தை கொண்டு ஃபைனல் பண்ணவே வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு எத்தனை ஏக்கர் லேண்டு வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். நூற்றுக்கணக்கான ஏக்கர் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். அந்தளவு உள்ள லேண்டுகள் நம்ம கைவசம் நிறைய இருக்குங்க. மற்றபடி தோட்டம் வேணுனாலும் சரி, வீட்டு மனைகள் வேணுனாலும், வீடுகள் வேண்டுனாலும், எது வேண்டும்னாலும் நேரடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக கூட்டி போய் நாங்கள் அழைச்சிட்டு போய் காட்டுறோம், பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான லேண்டு வேணுனாலும் நம்ம சிறப்பாக அமைச்சு கொடுத்துர்லாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தற்போது தான் இந்த விலையில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டாக்க இந்த ரேட்டுக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து நல்ல முறையில் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஏன் அவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம்னாக்கா எல்லாமே ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். இடம் பிடிக்கணும் உடனே வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.